கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த லெந்து நாட்களிலும் நாம் வேதாகமத்தின் அடிப்படை சத்தியங்கள் என்று பாவம் என்றால் என்ன, பாவத்தின் பலன்கள் என்ன, பாவத்திற்கு பரிகாரம் என்ன, மனம் திரும்ப வேண்டிய அவசியம் என்ன, மனம் திரும்பினால் கிடைக்கும் பலன்கள் என்ன, நாம் மனம் திரும்பி இருக்கிறோம் என்பதை எப்படி அறிந்து கொள்வது என்று சில அடிப்படை சத்தியங்களை நாம் தியானித்தோம். இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்கள் என்று சில உபதேசங்களையும் தியானித்தோம். இந்த நாளிலும் இயேசுவை சந்தித்தவர்கள் என்ற வரிசையில் தேவகுமாரன் சந்தித்த ஒரு மனுஷனை பற்றி நாம் பார்ப்போம். யோவான் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். பெதஸ்தா எனப்பட்ட ஒரு குளம் எருசலேமின் ஆட்டு வாசல் அருகே இருந்தது. அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு. அங்கே குருடர், சப்பானிகள் அநேகர் படுத்திருந்து குளம் எப்பொழுது கலங்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். 38 வருஷமாய் அங்கே படுத்திருந்த ஒரு மனுஷனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் அங்கே நோயுற்றவனாக படுத்திருக்கிறான் என்பதை அறிந்து அவனை பார்த்து, குணமாக விரும்புகிறாயா என்று கேட்கின்றார். அங்கே ஒரு நம்பிக்கை இருந்தது. தேவதூதன் ஒருவன் அந்த குளத்துக்குள்ளே இறங்கி குளத்தை கலக்குவான். குளம் கலங்கும் போது யார் முதலாவது அதிலே குதிக்கிறானோ அவன் சொஸ்தமாவான் என்ற நம்பிக்கை இருந்தது. இந்த மனுஷன் அதை எதிர்பார்த்து குளம் எப்பொழுது கலங்கும் என்று பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் அதிலும் அவனுக்கு ஒரு தோல்வி. குளம் கலங்கும் போது இவரை குளத்துக்குள்ளே இறக்கி விடுவதற்கு ஒருவரும் இல்லை. வேறொருவன் இறங்கி சுகமாகி விடுகிறான். இதுதான் அவன் அறிந்திருந்தது. அதனால 38 வருஷமாய் அங்கே படுத்திருந்தான். இயேசு அவனை உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுகின்றார். உடனே அவன் குணமாகி தன் படுக்கை எடுத்துக்கொண்டு போனான். தன்னை குணமாக்கினவர் யார் என்று அவனுக்கு தெரியாது. ஒரு நாள் தேவாலயத்திலே தேவகுமாரனை அவன் சந்திக்கின்றான். தேவகுமாரன் அவனை பார்த்து, இதோ சுகமானாய், அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே என்று சொல்லுகின்றார். அதை கேட்டுக்கொண்ட அவன் தன்னை குணமாக்கினவர் இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தான். ஓய்வு நாளிலே படுக்கை எடுத்துக்கொண்டு நடப்பது நியாயமல்ல, இவர் ஓய்வு நாளை கை கொள்ளவில்லை, எனவே இவர் தேவனிடத்திலிருந்து வந்தவர் அல்ல என்று அவர்கள் தீர்மானித்தார்கள். இதுதான் இந்த சந்திப்பிலே நடந்தது. இதில் குறிப்பிட்டு நாம் நோக்க வேண்டியது என்ன? பலவிதமான நம்பிக்கைகளோடு இன்றைக்கு மக்கள் காத்து கிடக்கிறார்கள். திருப்தி செய்யாத பொருளுக்காக, திருப்தி செய்யாத வழிபாடுகளுக்காக, திருப்தி செய்யாத நம்பிக்கைகளுக்காக அவர்கள் காத்து கிடக்கிறார்கள். எவ்வளவோ தொலைவு பயணம் செய்து ஏதோ ஒரு புனித ஸ்தலத்துக்கு போனால் அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் என்ற எதிர்பார்ப்புகள் அவர்களுக்கு இருக்கிறது. அதற்கு ஒப்பாகத்தான் இங்கே ஒரு மனுஷன் குளம் கலங்கும், அதிலே குளித்து சுகமாகலாம் என்ற ஒரு நம்பிக்கையோடு காத்து கிடக்கின்றான். ஆனால் இங்கே ஒரு எதிர்பாராத சந்திப்பு நடக்கிறது.
அநேகர் படுத்திருந்தார்கள், அநேக நோயாளிகள் இருந்தார்கள். தேவகுமாரன் ஒருவனை மட்டும் சந்தித்தார். வெகு கால வியாதி உள்ளவன் என்று இயேசு கண்டு அவனிடத்தை பேசுகின்றார். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நாம் நெடுங்காலமாய் காத்து கிடந்து இளைத்து போன நிலையில் உள்ள ஒரு மனுஷனை தேவகுமாரன் சந்திக்கின்றார். குளம் கலங்கும் போது அவனை கொண்டு போய் விடுவதற்கு ஆள் தேவை, ஒருவனாகிலும் இல்லை. அப்படி என்றால் அவனுடைய எதிர்பார்ப்பு யாராவது கொண்டு போய் விடுவார்கள் என்று எதிர்பார்த்தான், யாரும் இல்லை. அவன் அந்த ஏமாற்றத்தை கர்த்தரிடத்திலே சொல்லுகின்றான். அப்படி என்றால் தேவகுமாரன் ஒருவனை சந்திக்கிறார். அவனுடைய கஷ்ட நஷ்டங்கள், அவனுடைய நம்பிக்கைகள், அவனுடைய ஏமாற்றங்கள் எல்லாவற்றையும் அவரிடத்தை அறிக்கையிடும்போது அதை கேட்டுக்கொள்கிறார். அவனை பார்த்து குணமாக விரும்புகிறாயா என்றுதான் கேட்டார். அதுக்குத்தானே சாமி இங்க படுத்திருக்கிறோம், அதைத்தானே அவன் சொல்லியிருக்கணும். அவன் குளம் கலங்குவதை குறித்தும் தான் எதிர்பார்த்து ஏமாந்திருப்பதை குறித்தும் சொல்லுகின்றான். நிறைய சமயங்களில் நாம் கடவுளிடத்திலே எதை கேட்க வேண்டும் என்பதை நாம் மறந்தே விடுகிறோம். வேறு காரியங்களை நாம் நம்பிக்கொண்டிருக்கிற பல காரியங்களை கேட்கின்றோம். நாம் விரும்பின விதமாய் அது நடக்க வேண்டும், அதற்கு உதவி செய்ய வேண்டும் ஆண்டவரே, யாரும் என்னை குளத்தில் இறக்கிவிட வரவில்லை, நீங்க அந்த உதவியை செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. நாம் கர்த்தரிடத்திலே கேட்கிறவைகளை நாம் இன்னதென்று அறியாமல் கேட்கிறபடியினால் தான் நமக்காக வாக்கு கடங்கா பெருமூச்சுக்களோடு பரிசுத்த ஆவியானவர் விண்ணப்பம் பண்ணுகிறார். நாம் வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியினாலே அவர் நமக்காக வேண்டிக் கொள்ளுகிறார். அவர் கேட்டதற்கு என்ன பதில் சொல்ல வேண்டும் என்பதை மறந்துவிட்டாலும் தேவகுமாரன் அவன் எதற்காக காத்திருக்கிறானோ அதை செய்து தருகின்றார். உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுகின்றார். அந்நேரமே அவன் குணமானவனாக எழுந்து நடந்தான். ஒரு நிமிஷம் நின்று, யார் சாமி நீங்க அப்படின்னு கேட்கல. நீங்க யாரு, உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நிறைய சமயங்கள்ல கடவுளத்திலே நன்மை பெற்றவர்கள் அவரை திருப்பி கூட பார்ப்பதில்லை, நேர போய்கொண்டே இருப்பார்கள். அங்கே அநேகர் படுத்திருந்தார்கள் என்று இந்த அதிகாரத்தை குறிப்பிடுகிறார். அநேகரை அவர் சுகமாக்கினார் என்று குறிப்பிடவில்லை. தேவகுமாரன் பூமியில் இருந்தபோது பூமியிலே சுகமில்லாதவங்களே இல்லை, எல்லாரையும் அவர் குணமாக்கி விட்டார் அப்படின்னு எங்கேயுமே வேதாகமத்திலே போடவில்லை. அவரிடத்திலே வந்தவர்கள் குணமானார்கள். அவர் யாரை சந்தித்தாரோ அவர்கள் குணமானார்கள். தேவகுமாரனுக்கு தெரியும் அநேக நோயாளிகள் படுத்திருக்கிறார்கள். ஆனால் அவர் தமது மகத்துவத்தை வெளிப்படுத்தி என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை செய்வார். அவர் செய்யும்படிக்கு பிதாவானவர் யாரை கொண்டு வருகிறாரோ அவர்கள் மட்டும் அந்த நன்மையை பெற்றுக் கொண்டார்கள். என் பரமபிதா ஒருவனை இழுத்துக் கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்திலே வரமாட்டான். தேவகுமாரனிடத்திலே யார் வருவார்?
தேவகுமாரனிடத்திலே வரும்படிக்கு பிதாவின் கிருபையை பெற்றவர்கள் தான் வருவார்கள். மற்றவர்கள் கேள்விப்படுவார்கள், கும்பிட்டுக் கொள்கிறேன் என்று சொல்வார்கள், ஆனால் தேவகுமாரனிடத்திலே வர மாட்டார்கள். இங்கே தேவகுமாரன் அவரே சென்று ஒருவனை சந்தித்தார், அவனுக்கு குணமளித்தார். குணமாக்கினவர் யார் என்று கூட தெரியாமல் அந்த மனிதன் போய்விட்டான். மீண்டும் தேவாலயத்துக்கு அவன் வருகின்றான். இன்னைக்கு நிறைய பேர் கர்த்தரிடத்திலே நன்மையான இவைகளை பெற்றுக்கொண்டால் பெற்றுக்கொண்ட நன்மைகளின் பின்னால் ஓடி விடுவார்கள். ஒழுங்கா சர்ச்சுக்கு வந்துகிட்டே இருப்பாரு, வியாபாரம் மட்டா ஓடிக்கிட்டே இருக்கும். வியாபாரம் ஓஹோன்னு சூடு பிடித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்று அவர் அதிக அதிகமாய் விருத்தியடைந்து கொண்டே போகும்போது தேவாலயத்துக்கு வர டைம் இருக்காது. அப்படியானால் நன்மையானதை தந்தால் கர்த்தரை இன்னும் பற்றி கொள்ளும் வாய்ப்பு அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அதை இழந்து போகிறார்கள் அநேகர். இந்த மனுஷன் அப்படி அல்ல. இயேசுவும் தேவாலயத்துக்கு வந்திருந்தார். அவனை கண்டார். கண்டு அவனை பார்த்து, உன்னை குணமாக்கினவன் நான் என்று சொல்லவில்லை, இதோ சுகமானாய், அதிக கேடானதொன்றும் வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே என்று சொல்லுகின்றார். அப்படியானால் தான் யாருக்கு சுகமளித்தேனோ அவன் நன்றி செலுத்தும்படிக்கு தேவாலயத்துக்கு வந்து விட்டான். நன்றி செலுத்தினவர்களில் ஒருவனாக அவனை கருதுகின்றார். பாவம் செய்யாதே என்று சொல்லுகின்றார். அதுதான் இன்னைக்கு பரிசுத்தமாக்கப்பட்ட அநேகர் மீண்டும் பாவம் செய்யும் இயல்புகளை உடையவர்கள். ஆண்டவர் சொல்லுகின்றார், ஒரு நன்மை பெற்றிருந்தால் என்றென்றைக்கும் அதை நினைத்து தேவகுமாரனுக்கு உண்மை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் சொல்லுகின்றார், இனி பாவம் செய்யாதே. பாவம் செய்கிறவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். நீ இப்பொழுது தேவகுமாரனுக்கு அடிமையாக இருக்கிறாய், தேவாலயத்துக்கு வந்திருக்கின்றாய். அதிக கேடானது இனி உனக்கு நேரிட்டு விடாதபடிக்கு இனி பாவம் செய்யாதே. அப்படியானால் பின்மாற்றமாய் போகிறவனுக்கு அதிக தண்டனை உண்டு. கர்த்தருடைய மகத்துவத்தை உணர்ந்து அதை உதாசீனம் செய்துவிட்டு தள்ளிவிட்டு போகிறவனுக்கு அதிக தண்டனை உண்டு என்பதை அவர் நினைவூட்டுகின்றார். அப்படியானால் இந்த மனுஷனின் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம், மற்றவர்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் அவனுக்கு கிடைத்தது. தேவகுமாரன் யாரென்று அவன் உணர்ந்து கொண்டான். அதை எல்லாரிடத்திலையும் போய் சொல்லுகின்றான், தன்னை குணமாக்கினவர் இயேசு என்று. அப்பொழுது அவர்கள் வேறு வேறு தீர்மானங்களை எடுக்கிறார்கள். அவர்களுக்கு எப்படி குணமானான், இந்த வல்லமை எங்கிருந்து வெளிப்பட்டது, அதெல்லாம் பெரிதாக தெரியவில்லை. ஓய்வு நாளை கை கொள்ளாதனால அவர் தேவனிடத்திலிருந்து வந்தவர் அல்ல. நிறைய பேருக்கு மற்றவர்களுடைய குறைதான் முக்கியமா தெரியும். குறை என்று அவர்கள் கருதுகிறது தான் முக்கியமாய் தெரியும். ஆம், இன்றைக்கு தேவனுடைய மகத்துவங்களை உணரும்படிக்கு கிருபை பெற்ற நாம் அவரிடத்திலே நன்மையான இவைகளை பெறுகிறோம், அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். அவரை விட்டு பின்மாற்றமாய் போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், இனி பாவம் செய்யாதே என்று. மனம் திரும்புதல் என்ற ஒரு அனுபவத்திலே நாம் பெற்றுக்கொள்கிற முதலாவது உணர்வு என்ன தெரியுமா? பாவத்தை வெறுக்கிற உணர்வு. பாவத்தை வெறுத்தோம் என்றால் மனம் திரும்பி இருக்கிறோம். வெறுக்காவிட்டால் இன்னும் மனம் திரும்பவில்லை.
நாம் தேவகுமாரனின் இந்த எதிர்பாரா சந்திப்பு அநேக பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே இடைப்படுகிறவர், அவர் இடைப்படும் காலத்திலே அவரை பற்றி கொள்ள வேண்டும். நன்மையான இவைகளை பெற்றுக்கொள்ளும் போது இன்னும் அதிகமாய் அவரோடு ஐக்கியமாக வேண்டும். நாம் ஜெபிக்கிற அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ளும் போதெல்லாம் தேவகுமாரனுக்கு நெருக்கமாய் வர வேண்டும். அப்படிப்பட்டவைகளை அவர் விரும்புகிறார். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.